அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு உங்களோட ஒரு ஒரு கதையை பேசலான் இருக்கேன் மதுரை மணிராம் கார்த்திக் எழுதின கதை கதையின் தலைப்பு அட்மிஷன் மதியான நேரம் ஒரு எஸ் எம் எஸ் வருது மனைவி மீராக்கு மீரா எடுத்து படிக்கிறா பேங்க்ல இருந்து பணம் எடுத்ததா பேங்க் எஸ் எம் எஸ் உடனே கணவர் சந்தோஷ்க்கு போன் பண்றா என்னங்க பணம் எடுத்திருக்கீங்க போல அப்படின்னா ஆமா தான் இந்த முதியோர் காப்பத்துக்கு பணம் கட்ட சொன்ன அதுக்காக அட்மிஷனுக்காக எடுத்திருக்கேன் அப்படின்னார் பாத்தீங்களா உங்கள் அம்மாவுக்கு இவ்வளோ பெரிய நல்ல ஹாஸ்டலில் பணம் கட்டுற கூட ஏன் பணம் தான் தேவைப்படுது இது வந்து தெரிஞ்சுக்கங்க உங்கள் அம்மாட்ட சொல்லுங்க ஒரு மருமக எப்படிலாம் இருப்பாளா தன்னுடைய இவ்வளோ பணத்தை செலவு பண்ணி ஒரு நல்ல ஹாஸ்டலில் சேர்த்து விட்றா அப்படின்னு சொல்கிறாரு ஏன்னா அங்கே இல்லாத வசதியே இல்லை அவங்க நல்லா அப்படின்னு அப்படிங்கிற கணவரை சமாதானப்படுத்துதம்மா ஆமாம் ஆமாம் எல்லாம் சரிதான் அவரு அவர் சொன்னதுக்கப்புறம் இன்னொரு வாட்ஸ்அப் பண்ணி பாத்துக்க பார்த்துக்க அப்படிங்கிறார் வாட்ஸ்அப்பை அம்மா ஓப்பன் பண்ணுது அதில் வந்து அட்மிஷன் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது ஹாஸ்டல்லு அந்த அந்த உள்ள வசதிகள் எல்லாம் பேரை படிச்சுக்கிட்ட கீழே பார்த்தா இந்த பொண்ணுடைய அம்மா பேர் முகம் சுருங்கிருச்சு என்னங்க கீழே எங்க அம்மா பேர் எழுதியிருக்கு தான் ஆமா நீ தானே சொன்ன நம்ம குடும்பத்தோட ஜாலியா இருக்கலாம் இவங்களை கொண்டு போய் ஹாஸ்டல்ல விட்டுடலாம்னு அதனால எங்க அம்மாவுக்கும் உங்க அம்மாவுக்கும் சேர்த்தே அட்மிஷன் போட்டுட்டேன் எங்க அம்மாவுக்கு நான் பணம் கட்டிட்டேன் உங்க அம்மாவை கட்டுறதுக்கு ஓன்டர்ந்து பேங்க்ல இருந்து எடுத்துக்கிட்டேன் இனிமே நம்ம குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கலாம் அவங்கள சேர்த்து விட்டாச்சு அப்படின்னு சொன்னது இவ தவறை உணர்ந்து இருக்கிறாள் அப்படின்ற மாதிரி கதையை முடிச்சிட்டாரு எழுத்தாளர் இல்லை ரெண்டு விஷயங்களை நான் பார்க்குறேன் இப்போது அந்தளவுக்கு எளிதாகவும் வாய்ப்பு ஒரு பிள்ளைகளை கொண்டு போய் கா ஹாஸ்டல்லையோ பள்ளியூடத்துலேயோ காலேஜ்லையோ சேர்க்குற மாதிரி பெற்றோர்களை கொண்டு போய் ஒரு முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் தள்ளிடுற மாதிரி அந்த ஒரு விஷயம் குழந்தைகளுக்கு எளிதான ஒரு மனநிலைக்கு வந்துவிட்டாங்க போய் அவங்கள சேர்த்து விட்டுருவோம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குல்ல அவங்களுக்கு எல்லாம் கேர்டேக்கர் இருக்காங்க பார்த்துக்கறக்கு இடம் இருக்குது ஃபேன் இருக்கு கட்டில் இருக்குது அப்படின்ற அளவுக்கு மனசு வந்துருச்சு அப்பா அம்மா போய் விடுறோம்ன்ற வருத்தம் இல்லை இன்னொரு விஷயம் என்னென்னா இது வந்து ஒரு தொழிலாகவும் வாய்ப்போச்சு நாங்கள் உங்கள் ஃபேமிலியெல்லாம் பார்த்துக்கிறோம் அப்பா அம்மா பார்த்துக்குறோம் நீங்கள் எங்கேயா போய் இருந்துக்கோங்க நீங்கள் சந்தோஷமா இருங்க எங்களுக்கு மாசம் இவ்வளோ பேக்கேஜ் கொடுத்துருங்கன்ற மாதிரி அது ஒரு ப்ராப்பர் பிஸ்னஸாகவும் இப்போ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இது ஒன்று இன்னொரு விஷயம் நம்ம இந்த மாதிரி ரொம்ப நொந்து போய் மனம் வருந்தி என்னடா இது பெற்றோர்களை இதில் சேர்க்குறாங்களேன்னு வருத்தப்பட்டு இருந்தாலும் ஒரு சில எனக்கு தெரிஞ்சவங்ககிட்ட பேசியிருக்கிறேன் பலவிதமான கருத்துக்கள் சினிமாவில் காட்டுற மாதிரி அழுகிறது வேதனைப்படுறது பிள்ளைகள் இப்படி கைவிட்டாங்களேன்னு ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு பக்கம் என்ன சொல்கிறாங்க எப்பா இது நிம்மதிப்பா அவங்க வந்து வீட்டில் போய் இருந்தா மருமகளுக்கு நாங்கள் நின்னா பிடிக்கல உட்காந்தா பிடிக்கல மயனுக்கு வந்து கோவப்படுறேன் அதுக்கு இது எவ்வளவோ நிம்மதியாக இருக்குது எங்கள் வயசு ஆளுகளோடு நாங்கள் பாட்டுக்கு உட்காந்து பேசி சிரிச்சிட்டு போயிடுறோம் எங்கள் குழப்பை வாழ்க்கை முடிகிற வரைக்கும் இப்படி இருந்து கழிச்சிடலான்றது இது ஒரு நிம்மதியாக இருக்குது டிவியை பார்க்குறோம் எங்கள் ஆள்களோட உட்காந்து பேசுகிறோம் அங்கே பேசுகிறதுக்கும் ஆள் இல்ல இதுக்கும் ஆள் இல்லை ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு ரெண்டு விதமான பலவிதமான கருத்துகள் இருக்குது எனவே நான் படித்த கதையை உங்கள்கிட்ட சொல்லிட்டேன் எனக்கு தெரிஞ்சதையும் சொல்லிட்டேன் இன்று உங்களோடு இந்த தகவலை பகிர்ந்து கொண்டதில் ரொம்ப மகிழ்ச்சி நன்றி வணக்கம் எழுதியவர் மணிராம் கார்த்திக் கதையின் பெயர் அட்மிஷன்